இன்றைக்கி நாம எங்கே வந்திருக்கோம்னா சோழ தேசத்தில் பிரம்மாண்ட ஒரு சிவன் தலம். பிரம்மாண்டம் அப்படின்னா சின்ன விஷயமா தோணுது, ஆனால் இந்த கோவிலில் நிறைய பெரிய விஷயங்கள், பெரிய பெரிய அதிசயங்கள் நடக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படியாப்பட்ட ஒரு கோவிலுக்குள்ளார வாங்க நாம இப்போ உள்ளார போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இந்த கோவிலை சுற்றி ஒரே காடு, அதாவது வயல் வெளி அப்படின்னு இருக்கும். அதுக்கெல்லாம் நடுவில் இவ்வளோ பிரம்மாண்டமான, இவ்வளோ பெரிய, இவ்வளோ அழகான கோவிலை அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. இந்த காலம் யாரோடது அப்படின்னா ராஜராஜ சோழருக்கெல்லாம் முன்னாடி வாழ்ந்த ஒரு அரசர் கட்டியிருக்காரு. அவர் யாருன்னா அவரும் சோழ தேசத்தில் இருந்த சோழ அரசர்களில் ஒருவர் தான். அவர் யாரு அப்படின்னா கோச்செங்கட சோழர். அவரால் கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அதிசய கோவில். அடிக்கடி அதிசயம்னு சொல்கிறோம்ல, அப்படி என்ன அதிசயம் இங்கே நடக்குதுன்னு பார்க்கணும்ல, வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் ஃபுல்லாக ஃபுல்லாகவுமே மாட கோவில், அதாவது மாடி வச்சு அந்த காலத்தில் கோச்செங்கட சோழரால் கட்டப்பட்ட கோவில்களில் இந்த கோவிலும் ஒரு கோவில். இது இருபதாவது சிவத்தலம், அதாவது தேவார பாடல் பெற்ற இருபதாவது சிவத்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் விட அதிசயமான நிகழ்வு என்ன அப்படின்னா இங்கே உள்ள லிங்கம் நிறமாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள லிங்கம் ஒவ்வொரு வேளையிலையும் ஒவ்வொரு மாதிரியான கலரை கொடுக்கும் அப்படின்றாங்க. அதுதான் இந்த கோவிலோட அதிசயமாக இப்போ வரைக்கும் திகழுது. இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னாலுமே இந்த கோவிலில் லிங்கம் கலர் மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். அது உண்மையாகவே நடக்குது அப்படின்றாங்க. அது அதிசயம் தானே. அந்த காலத்தில் இதை எப்படி பண்ணாங்க, எந்த கண்ணில் பண்ணாங்க, எதுவுமே தெரியாது. ஆனால் இங்கே உள்ள லிங்கம் இப்போ வரைக்கும் நிறம் மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்றாங்க. அது எந்தெந்த நேரத்தில் மாறுது அப்படின்னா ரெண்டரை மணிக்கு ஒரு, அதாவது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இங்கே உள்ள லிங்கம் நிறம் மாறுது. அதுதான் இந்த கோவிலோட அதிசயத்தில் அதிசயமாக சொல்லப்படுற அதிசயங்க. யோசிச்சு பார்க்கலாமா? ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கோச்செங்கட சோழர் வாழ்ந்திருக்காரு. அந்த கோச்செங்கட சோழர் எப்படி பார்த்தாரோ அதே மாதிரியான லிங்கத்தை இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் இந்த கல்வெட்டுகளும் சொல்லுது, இந்த சாசனங்களும் சொல்லுது. நிறம் மாறும் லிங்கம், அதை நம்ம இப்பையும் பார்க்கலாம் இங்கே உள்ள நல்லூரில். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் நல்லூர் அப்படின்னு இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிற ரோட்டில் உத்தானி அப்படின்ற இடத்துல இறங்கி ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா இந்த கோவிலை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இது என்ன கோவில் அப்படின்னா கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில் அப்படின்னு கேட்டாலே சொல்லுவாங்க. இந்த கோவிலை பற்றி பார்க்கலாமா? இது மாடக்கோவில், அதாவது மாடியில் முன்னாடி சொன்ன மாதிரி தான் மாடி மாதிரி ஒரு அமைப்பில் கட்டியிருப்பார் கோச்செங்கட சோழர். இந்த கோச்செங்கட சோழர் யார் அப்படின்றத கோவிலுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணும்ல. அந்த கோச்செங்கட சோழர் ஒரு பிரம்மாண்ட அரசர், புறநானூரில் சொல்லப்படுற ஒரு வீரன் அப்படின்ற பெருமைக்குரியவர் தான் இந்த கோச்செங்கட சோழர். இவர் முழுக்க முழுக்க கட்டினது எல்லாமே மாடக்கோவில் தாங்க. குடவாசல்ல குடவர கோவில் அப்படின்னு ஒரு கோவிலை கட்டியிருப்பார். அது முழுக்க முழுக்க மாடக்கோவில். இவரோட முழு பேர் கோச்செங்கண சோழர். இவரை பற்றி சேக்கிழார் பெரிய புராணத்திலே சொல்லியிருப்பாங்க. பெரிய புராணம் எதுக்காக எழுதப்பட்டது அப்படின்னா அறுபத்தி மூவர் ப்ளஸ் ஒன்பவர் இவங்களை பற்றி தான் எழுதப்பட்டது அந்த பெரிய புராணம். அந்த பெரிய புராணத்தில் ஒரு சிறப்பு வகிக்கிறவர் இந்த கோச்செங்கட சோழர். கோவில்கள்லாம் அறுபத்தி மூவர் கூடவே ஒன்பவர் இருக்கும்போது இவரையும் நீங்கள் பார்க்கலாம், கோச்செங்கட சோழர் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அந்த பெருமைக்குரிய சோழன் தான் இவ்வளோ பிரம்மாண்டமான கோவிலை இந்த ஊரில் கட்டினது.
இந்த கோவிலில் மூலவர் எப்படி இருப்பார் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கோவிலோட மூலவர் உள்ளார போய் நீங்கள் மாடியில் ஏறி அதுக்கப்புறம் அங்கே உள்ள அம்பிகைக்கு உள்ளார போய் நீங்கள் பார்க்கணும். அப்படி தான் இருப்பார் இங்கே உள்ள மூலவர். அப்படி நீங்கள் பார்க்குற அந்த மூலவர் கல்யாண கோலத்தில் இருக்கார். அதாவது வெளியில் லிங்கம் தான் தெரியும். இந்த கோவிலை கட்டுறதுக்கு முன்னாடி அந்த காட்சியை அவர் இந்த இடத்துல தந்திருக்காரு. யாருக்கு அப்படின்னா தேவார பாடல்கள் எழுதின ஒருத்தவரான நால்வரில் ஒருத்தவரான திருநாவுக்கரசருக்கு அந்த காட்சியை காட்டியிருக்காரு. அது கூடவே அவருக்கு தன்னோட காலையும் காட்டியிருக்காரு. அதனால இந்த கோவிலோட வெளியிலேயே இருப்பார் திருநாவுக்கரசர். அவரோட காலை தாங்கி இருக்க மாதிரி ரொம்ப அழகான வேலைப்பாடுகளோட அந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கும். அது ஒரு புனைவு ஓவியமாக கூட இருக்கலாம், இல்லை இந்த காலத்தில் பண்ண ஓவியமாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த ஓவியம் பார்க்கும்போதே தெரியும் இந்த கோவிலில் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றது. இந்த கோவிலில் இன்னொரு அதிசயமும் இருக்குங்க. என்ன அதிசயம் அப்படின்னா, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, விஷ்ணுவும் திருமாலும் எங்கேயாச்சும் ஒரு ஒரு சில இடத்துல தான் உள்ளார இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் இந்த கோவிலில் கருவறைக்குள்ளார விஷ்ணு இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. அது ரொம்ப பிரமிக்க வைக்கிற படைப்பு. அதாவது சிதம்பரத்தில் நம்ம பார்த்தோம்னா ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் மூலவருக்கு உள்ளாரையே இங்கே விஷ்ணு பகவான் இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. இந்த கோவில் முழுக்க முழுக்க கல்யாண பரிகார ஸ்தலமாகவும் நிறைய வேண்டுதலை நிறைவேற்றுற தலமாகவும் இருக்குங்க. இங்கே போனால் நாற்பத்தெட்டு நாளில் கல்யாணம் நடக்கும் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதெல்லாம் தெரியல. ஆனால் நான் போனப்போ அங்கே உள்ளவங்க பரிகாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னாங்கன்னா, மூணு மாலை எடுத்துகிட்டு வரணும், அது கூடவே ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு வாங்க, அது கூடவே யாருக்கு கல்யாணம் ஆகணுமோ அவங்கள வேண்டிக்கிட்டு ரெண்டு அர்ச்சனை எடுத்துகிட்டு வரணும். இதெல்லாம் வச்சு நிறையா பரிகாரம் பண்ணணும், கல்யாணம் ஆகிடும், ஆனதுக்கப்புறம் அந்த மாலையை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் போனப்போ இது ஒரு விஷயம் நடந்துச்சு. இன்னொரு விஷயம், இன்னொருத்தவங்க தன்னோட குழந்தைக்கு ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால வந்தபோது அங்கே உள்ள ஐயர் என்ன பண்ணாங்கன்னா, விபூதி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க, கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஓ, அப்பையிலேருந்தே இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இதை மாதிரி ஏதாச்சும் ஒரு நிகழ்வு கண்டிப்பாக நடந்துட்டு இருக்கும். ஏன்னா அந்த கோவிலில் முழுக்க முழுக்க இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய நடக்குது. பிரகார வெளி சுத்துக்குள்ளார, அதாவது பிரகாரத்தோட கருவறைக்கு பிரகாரத்துக்கு வெளி சுத்து நீங்கள் சுற்றும் போது காளியை பார்க்கலாம். அந்த காளியோட காட்சி வேற லெவலில் இருக்கும். நீங்கள் போகும்போது கூட கேட்டு பாருங்கள், அங்கே காளி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளார நீங்கள் போய் லெஃப்ட் சைடாக போனீங்கன்னா அங்கே காளி இருப்பாங்க. அதே மாதிரி உள்ளார சுற்றும் போது சிவபெருமானோட நிறைய அவதாரங்களை சொல்லியிருப்பாங்க. தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாதீஸ்வரர் அப்படின்னு அந்தந்த அலங்காரத்தில் சிற்பங்கள் வடிவமைச்சு வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கும்போதே. அந்த காலத்தில் இவ்வளோ பெரிய கோவில் கட்டினது எவ்வளோ அதிசயமோ அதை மாதிரி இங்கே உள்ள லிங்கங்கள்லாம் செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக போய் பாருங்கள். சோழர்கள் காலம் அப்படின்னாலுமே அங்கே வந்திருக்க வேண்டியது கல்வெட்டுக்கள். அந்த கல்வெட்டுக்கள் இந்த கோவில் ஃபுல்லாக இருக்குது. அதாவது நான் சொன்ன பிரகார சுத்துக்கு வெளி சுத்து ஃபுல்லாகவுமே கல்வெட்டு எழுதி இல்லாமல் ஒரு கல் கூட இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் உள்ளாரேந்து உள்ளார போகும்போது நந்தி மண்டபம், பலிபீடம் இதெல்லாம் தாண்டி நீங்கள் போகும்போது அங்கே கல்வெட்டால் தான் ரெண்டு பக்கமும் அலங்கரிச்சிருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கோவிலோட நுழைவாயில் விவரிக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ அழகாகவும் அவ்வளோ சிறப்பாகவும் இருக்கும். இந்த கோவிலுக்கு நீங்கள் போகணுன்னா இந்த வழியெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு கும்பகோணம் கிட்டக அப்படின்னா கும்பகோணத்துக்கு வந்துருங்க. கும்பகோணத்துலேருந்து உத்தானி இறங்கிட்டு உத்தானியிலேருந்து கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில் எங்கன்னு கேட்டு நடந்து போய்க்கலாம். ஒரு கிலோமீட்டர் தூரம். நீங்கள் கொடவாசலுக்கு பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா கொடவாசல் வந்து அறுபத்தி ஆறு பஸ் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா அந்த பஸ்ஸு நல்லூரில் இறக்கி விட்டுருங்க. அந்த நல்லூரில் இறங்கி கொஞ்சம் தூரத்தில் இந்த கோவிலில் நீங்கள் கடந்துடலாம். நீங்கள் தஞ்சாவூரில் இருக்கீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் பஸ்ஸை பிடிச்சி உத்தானி இறங்கி உத்தானியிலேருந்து நல்லூருக்கு போகணும். இப்படி வந்தீங்கன்னா இந்த கோவிலை ஈஸியாக அடைஞ்சிடலாம். இந்த கோவில் எப்போல்லாம் திறந்துருக்கணும்னா காலையில் ஏழரை மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலை நேரத்தில் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவிலில் மாசி மகம் ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். அது கூடவே சிவராத்திரிலாம் சூப்பராக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மாதிரியே அடுத்து ஒரு பிரம்மாண்ட கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.